பிறந்த நாள் விழாவை ஒட்டி நடைபெற இருக்கின்ற இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கும் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் இந்த விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கின்ற நமது சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர், காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நல்லதொரு வரவேற்பை நல்கியிருக்கின்ற நமது தம்பி நகர செயலாளர் MKD Karthik Dandapani அவர்களே மற்றும் நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்திருக்கின்ற அண்ணன் சகோதரர் GK Loganathan அவர்களே, சகோதரர் ஜிஜேந்திரன் அவர்களே, KP George அவர்களே, அப்துல் காதர் அவர்களே மற்றும் அண்ணன் டி ராமமூர்த்தி அவர்களே, ஸ்ரீமதி ராஜி அவர்களே, ப ரவி அவர்களே, என் டில்லி அவர்களே, குமரவேல் அவர்களே, சதீஷ்குமார் அவர்களே, MKB Satishkumar அவர்களே, தினேஷ்குமார் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து தன்னுடைய மேலான ஒரு பேச்சினை வழங்க இருக்கின்ற நமது திராவிடர் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் தங்கை சேமி மதிவதனி அவர்களே மற்றும் இங்கு என்னால் கேட்க முடியவில்லை இளம் பேச்சாளர் அருணை மா மதன்குமார் அவர்களே, அவர் முன்பு நாங்கள் வருவதற்கு முன்பாகவே பேசிவிட்டார். மேலும் இங்கு வருகை தந்திருக்கின்ற சகோதரர் து மூர்த்தி அவர்களே, சகோதரர் ஜே சண்முகம் அவர்களே மற்றும் வருகை தந்திருக்கின்ற வ சம்பத்குமார் அவர்களே, அன்புச்செல்வன் அவர்களே, ஜெகன் அவர்களே, TK Kamalakannan அவர்களே மற்றும் நந்திவரம் கூடுவாஞ்சேரியினுடைய நகர வார்டு கழக செயலாளர்களே, நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகரமன்ற உறுப்பினர்களே, முன்னாள் பேரூர் மன்ற உறுப்பினர்களே, கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகளே மற்றும் நந்திவரம் கூடுவாஞ்சேரியினுடைய அனைத்து அணிகளினுடைய அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, இறுதியாக நன்றி உரை வழங்க இருக்கின்ற தம்பி எஸ் ஜெகன் அவர்களே மற்றும் வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் இப்பொழுது நமது துணை முதல்வர் அவர்களுடைய பிறந்த நாளை ஒட்டி இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்குவதாக இருந்தாலும் நமது கழகம் பொறுப்பேற்றதிலிருந்து என்னென்ன நமது முதலமைச்சரால் கொண்டு வந்த திட்டங்கள் எல்லாம் இப்ப சொல்லியிருப்பாங்க. நான் மறுபடியும் அதை சொல்ல விருப்பப்படலை, ஏன்னா அதெல்லாம் நீண்டு கொண்டே போகும். காலத்தின் அருமை கருதி ஓரிரு வார்த்தைகள். ஏன்னா நமது பெரியார் தொட்டு அறிஞர் அண்ணா தொட்டு நமது கலைஞர் அவர்களுடைய வழியில் நம்முடைய கொள்கைகள் வந்து திராவிட முன்னேற்றத்தினுடைய கொள்கைகள் மாறாமல் என்றைக்கும் இன்றைக்கு 75 ஆண்டுகள் 100 ஆண்டை நெருங்கி கொண்டிருக்கும் பொழுதும் நம்முடைய கொள்கைகள் மாறாமல் இருக்கிறது தான் நமக்கான ஒரு பெரும் சிறப்பு. எனவே எந்தவித புயல் காற்றிலும் சிக்கி நாம் சேதமடையாமல் இன்றளவும் திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய ஆணி வேரை ஆழமாக பதித்து நின்று கொண்டிருக்கிறது என்றால் நம்ம கழகத்தினுடைய நம்ம சகோதரர்கள் தான் அதோடைய உயிர் பிடிப்பிற்கு காரணம். இன்றைக்கு கூட பாருங்க, எந்த ஒரு தேர்தலாக இருந்தாலும் சரி, மற்ற தினங்களாக இருந்தாலும் சரி, நமது மாவட்ட செயலாளர் அண்ணன் அவர்கள் தேர்தலுக்கு முன்பாக ஒரு வருடத்திற்கு முன்பாகவே அதற்கான பணிகளை ஆரம்பித்திருவார். இன்னைக்கு சுச்சுவேஷன்ல பாருங்க, காலையில அண்ணன் அமைச்சர் அவர்கள் அசம்பிளியில இருந்தாங்க. அங்கிருந்து 2 மணிக்கு முடிச்சுட்டு 3:30 மணிக்கு கலெக்டர் ஆபீஸ்க்கு வந்து இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை கிரீவியன்ஸ் முடிச்சுட்டு இதோ நேரம் அங்க 6:30 மணிக்கு முடிஞ்சது அண்ணன் இங்க வந்திருக்காங்க. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துலதான் மக்களுடைய தேவைகளை அறிந்து வேலை செய்கின்ற ஒருத்தர் இருக்கிறாங்கன்னா நம்ம மாவட்ட செயலாளர் தான். ஏன்னா அவருடைய கொள்கையின்படியும் அவருடைய வழிகாட்டுதல்படியும் தான் நாங்கெல்லாம் நடந்துட்டு இருக்கோம். அதனுடைய இதுலதான் செங்கல்பட்டு மாவட்டம், இந்த காஞ்சி வடக்கு மாவட்டம் வந்து சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை கண்டிருக்கு. உங்களுக்கே தெரியும், கடந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு நம்ம தான் அதிகப்படியான வாக்குகளை நம்ம வாங்கி கொடுத்திருக்கோம். ஏன் இதெல்லாம் எதற்குன்னா நம்ம அண்ணனுடைய சிறப்பான அந்த ஒரு பணிக்கு தான் அது. ஏன்னா நம்ம செய்யறோம்னாலும் அவருடைய உந்துதல் இல்லாம நம்ம இந்த அளவுக்கு ஒரு வெற்றியை பெற்றிருக்க முடியாது. எனவே கலைஞராக இருந்தாலும் சரி, நமது தலைவர் தளபதியாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய எண்ணற்ற திட்டங்கள் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு பெருமளவாக காரணமாக இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. இன்றைக்கு பாத்தீங்கன்னா தலைவர் கலைஞருடைய ஒவ்வொரு திட்டங்களும் அது மகளிருக்கு, குறிப்பாக மகளிருக்கான திட்டங்கள், அது கலைஞராக இருந்தாலும் நமது முதலமைச்சராக இருந்தாலும் ஒவ்வொரு திட்டங்களும் பெண்களுடைய வாழ்க்கை தரத்தை, பொருளாதார சுதந்திரத்தை மேம்படுத்துவதாகத்தான் இருந்திருக்கின்றது. இப்ப கூட நம்ம அரசு ஏதாவது வீடுகள் வழங்கினா அதை பெண்கள் பேரில தான் அந்த பட்டா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொத்துரிமை கொடுத்ததும் நம்ம கலைஞர் அவர்கள் தான். 1929 நமது பெரியார் அவர்கள் செங்கல்பட்டுல சொன்ன அந்த தீர்மானத்தை 1989 பின்பற்றி அந்த தீர்மானத்தை நிறைவேற்றி பெண்களுக்கு சொத்துல சம உரிமையை பெற்றுக் கொடுத்த நம்ம கலைஞர் அவர்கள். இப்படி நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலும் திராவிட முன்னேற்ற கழகம் படிப்படியாக நமது வளர்ச்சியை, நம்ம தமிழ்நாட்டோட வளர்ச்சியும் சரி நம்மளுடைய வளர்ச்சியும் ஒன்றாக இணைந்த ஒரு வளர்ச்சியை தான் பெற்றிருக்கிறோம். எந்த ஒரு துறையாக இருந்தாலும் அது சிறப்பாக எடுக்கின்ற ஒரு மேன்மை தான் நமது முதலமைச்சருக்கானது. அது கல்வித்துறையாக இருக்கட்டும், மருத்துவத்துறையாக இருக்கட்டும், தொழில்துறையாக இருக்கட்டும், எல்லா துறைகளிலும் நாம் இப்போது சிறந்து விளங்கி கொண்டிருக்கின்றோம். அதை பார்த்துதான் மற்றவர்களுக்கு அந்த ஒரு பொறாமை வருகின்றது. தமிழ்நாட்டை நம்ம ஒன்னும் செய்ய முடியலையே, தமிழ்நாட்டினுடைய நம்முடைய பாட்சா பலிக்கவே இல்லையே அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான் மத்திய அரசு நம்ம எப்படியாவது பிரித்தாள வேண்டும் என்று இந்த ஒன்றிய அரசு பல்வேறு சதிகளை செய்து கொண்டிருக்கின்றது. ஆனால் நம்முடைய மக்கள் வந்து தெளிவான சிந்தனையோட இருக்காங்க. அவங்க தெளிவான சிந்தனையோடு இருக்கும் வரை நம்ம யாராலும் கொண்டாட முடியாது என்றோ நாங்கள் உங்களுக்கு கைகோர்த்து கண்டிப்பாக உறுதியாக நிற்போம் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.